என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது, இந்த காலை வேளையில் நான் சொல்லும்போது அவருடைய கிருபை இந்த காலை வேளையில் என்னை தாங்கினது. ஏன் அதை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏதோ சத்தம் கேட்டுச்சு. நான் வந்து பார்க்கும் பொழுது வீட்டில் இருக்கிற பூனைங்க வந்து அவளுங்களுக்கு வச்சுருந்த தண்ணி பாத்திரத்தை கீழே கொட்டி விட்டாளுங்க. அப்போ தண்ணி கொட்டி பாத்திரம் வந்து ஒரு இடத்துல இருந்துச்சு. அதை எடுத்து கிச்சனில் இருந்து தண்ணி பிடிச்சிட்டு ஹாலுக்கு வரும் பொழுது என்னுடைய ரைட் லெக் வந்து சறுக்கிடுச்சு. என் கால் வந்து இப்படி சறுக்கும்போது மா அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா என் கையில் தண்ணி தான் பிடிச்சி, அந்த தண்ணியோடைய அந்த பாத்திரத்தை தான் பிடிச்சிட்ருக்கேன், வேறு எதுவுமே பேலன்ஸ் கிடையாது. அந்த சறுக்கி அப்படியே அந்த ஒரு செகண்ட் வந்து அந்த ஒரு ஒரு செகண்ட் கூட கிடையாது, அது அப்படியே நின்றுட்டேன். ஒருவேளை அவருடைய கரம் என்னை தாங்கி பிடிக்கலைன்னா நான் இந்த நேரத்தில் இந்த வசனத்தை நான் பேசிகிட்டு இருந்திருக்க மாட்டேன். அந்த விழுந்த ஃபோர்ஸில் நான் இவ்வளோ நேரத்துக்கும் நான் எழுந்திருப்பேனான்னு கூட எனக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த அளவுக்கு அந்த ஒரு செகண்ட் வந்து ஒரு கரம், அவருடைய கரம் என்னை தாங்கி பிடிச்சு இன்னைக்கு இந்த வார்த்தையை உங்கள் உங்கள் கையில் ஆண்டவர் இந்த வார்த்தையை பேச வைத்துட்ருக்கார். ஏன் இதை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த காலை வேளையில் அவருடைய கிருபை காலைதோறும் புதியதாக இருக்கிறது. தனிமையினுடைய பாதையில் வனாந்தரத்தில் கடந்து போகும் பொழுது எனக்கு யாருமே இல்லையே என்று சொல்லும் பொழுது நமக்கு நம்மளுடைய இருதயத்தில், நம்மளுடைய நினைவுகளில், நம்மளுடைய வார்த்தையில் என்ன தெரியுங்களா வரணும்? எனக்கு யாருமே இல்லையேன்னு வரக்கூடாது, எனக்கு ஒருவர் உண்டுன்னு சொல்லி வரணும். என்ன காரியங்களில் கடந்து போனாலும் சரி, வாழ்க்கையினுடைய காரியங்களாக இருக்கலாம், ஹெல்த்தில், உங்கள் ஃபினான்ஷியலில், உங்களுடைய பிஸ்னஸில், உங்களுடைய வேலையில், உங்களுடைய தனிப்பட்ட காரியத்தில், குடும்பத்தில், உங்களுடைய உறவுகளுக்கு மத்தியில் நீங்கள் எந்த இடத்துல கடந்து போனாலும் உங்களுக்கு ஒரே ஒரு நினைவு வரணும், என்னை தாங்குகிறதற்கு ஒரு கரம் இருக்கிறது, என்னை நடத்துகிறதற்கு ஒரு கரம் இருக்கிறது. எனக்கு யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் ஒருவர் என் கூட இருக்கிறார். இன்றைக்கி காலையில் நான் சொல்கிறேன், இந்த வீட்டுக்குள்ளே நான் நடக்கும் பொழுது எத்தனையோ முறை நான் யோசிச்சிருக்கேன். லைக் கொஞ்சம் இல்லைன்னா நான் கீழே விழுந்திருப்பேன், கொஞ்சம் இல்லைன்னா எனக்கு அடிபட்டிருக்கும், கொஞ்சம் இல்லைன்னா என்னோ என்னோடய தலையில் அடிபட்டிருக்கும், கொஞ்சம் இல்லைன்னா என் கால் வந்து இடிச்சிருக்கும். ஆனால் எல்லா விதத்துலேயுமே ஒரு கரம் மட்டும் என்னை தாங்கி பிடிக்கிறது அப்படின்றத நான் என்னோடய வாழ்க்கையில் நான் அதை நம்பிக்கிட்டே இருக்கேன், அதை நான் பார்த்துக்கிட்டும் இருக்கிறேன். எனக்கு கொஞ்ச நேரம்தான், அந்த ஒரு நிமிஷம் இல்லைன்னா கண்டிப்பாக நான் கீழே விழுந்திருப்பேன். ஆனால் எனக்கு என்னை அவர் தாங்கி பிடிச்சதுனால தான் இந்த வார்த்தையை இன்னைக்கு உங்ககிட்ட பேச முடியுது. இன்னைக்கு காலையில் நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், நீங்கள் எந்தெந்த காரியத்தில் எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, என்னோடய ஹெல்த்தில் டாக்டர்ஸ் ரிப்போர்ட் இப்படி இருக்குது, என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்குது, எனக்கு தெரிஞ்ச உங்களுடைய அவங்களுடைய ஹெல்த்தில் என்னை சுற்றி இருக்கிற காரியங்களை நான் கடந்து பார்க்குறேன், குடும்பத்தில் நான் பார்க்குறேன், என் பிள்ளைகளை பார்க்குறேன், என்ன நான் பார்க்குறேன், என்னுடைய அம்மா அப்பாவை பார்க்குறேன், சகோதரி சகோதரனை பார்க்குறேன், இந்தந்த இடத்துல நான் கஷ்டப்படுறேன், ஹெல்த்தில் கஷ்டப்படுறேன், ஃபினான்ஷியலில் கஷ்டப்படுறேன், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, என்னை தூக்கி எடுக்க யாரும் இல்லை, ஏன் எனக்கு பணத்தை கொடுத்து உதவி செய்கிறதுக்கு கூட எனக்கு யாரும் இல்லை நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களை பார்த்து நான் ஒரே ஒரு காரியத்தை சொல்கிறேன். இந்த பூமியில் உங்களை சுற்றி இருக்கிற இந்த உலகத்தில் யார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களோ ஹெல்ப் பண்ணலையோ, யார் உங்களுக்கு இருக்கிறாங்களோ இல்லையோ, எந்த டாக்டர்ஸ் ரிப்போர்ட் உங்களுக்கு எதிராக இருக்கோ, எந்த ஃபினான்ஷியல் உங்களுக்கு ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதோ, இல்லை எந்த காரியங்களை நீங்கள் கடந்து போகிறீங்களோ, அந்த காரியத்தில் கர்த்தருடைய கரம் உங்களுடைய கூட இருக்கிறது. உங்களுக்கு உதவி செய்ய, உங்களை பலப்படுத்த, உங்களை தைரியப்படுத்த, உங்கள் உங்களுக்கு உங்களை சுகப்படுத்த ஒரு கரம் உங்களுடைய கூட இருக்கிறது. அதனால் நான் தனியாக இருக்கேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. எனக்கு உதவி செய்ய யாரே இல்லைன்னு நினைக்காதீங்க. நான் பலவீனமாக இருக்கிறேன்னே நினைக்காதீங்க. அந்த கரம் நிச்சயமாகவே உங்களை பலப்படுத்தும், உங்களை தைரியப்படுத்தும், உங்களை உற்சாகப்படுத்தும், உங்களை ஆசீர்வதிக்கும். இந்த காலை வேளையில் உங்களை பார்த்து நான் சொல்கிறேன், நீங்கள் தனியாக இல்லை, அவர் உங்களுடனே கூட இருக்கிறார். வேதத்தில் உள்ள வார்த்தைகளை தேடி படிங்க. ஒவ்வொரு வார்த்தைகளையும் உங்கள் வாழ்க்கைக்கென்று எடுத்துக்கொள்ளுங்க. அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.